வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக போய் கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்பை வந்து எடுக்கிறாங்க. அந்த வகையில் நேற்று ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியான கோவை பாராளுமன்ற தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதியுடைய கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவுடைய சம்மரியை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3 வந்து 100% நகர்ப்புற வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். பேலன்ஸ் 3 இருக்குது பார்த்தீங்களா, கவுண்டம்பாளையத்தில் 12 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள் இருக்காங்க, பல்லடத்தில் 45 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள் இருக்காங்க, சூலூரில் 38 விழுக்காடு கிராமப்புற வாக்காளர்கள் இருக்காங்க. இது 2011 சென்சஸ் படி. இந்த தினமலருடைய இந்த சர்வேல திட்டவட்டமாக என்ன தெரியுது அப்படின்னா, நகர்ப்புறங்களில் 100% அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதாவது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஆங்கிலத்தில், அந்த அளவுக்கு நகர்ப்புறங்களில் அண்ணாமலைக்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறத தினமலருடைய கருத்து கணிப்பை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுல இருந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, யங்ஸ்டர்ஸ் திட்டவட்டமாக அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலையை இதனால தான் நான் டே 1ல இருந்து ஃபியூச்சர் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிருக்கேன். இவ்வளவு நாட்களாக திராவிட கட்சிகள் வந்து மாறி மாறி ஆட்சியை வந்து நடத்திக்கு இருந்தாங்க. மூணாவதாக ஒரு வலிமையான ஒரு தலைவர் இல்லை, மூணாவதாக ஒரு வலிமையான ஒரு பார்ட்டி இல்லை அப்படிங்கிறதுனால தான் பொதுமக்கள் மாறி மாறி திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுக்கு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜகவை மூணாவது நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அண்ணாமலை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸ் வந்து அண்ணாமலைக்கு ஒரு கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே அவங்க தான் அடுத்த தலைமுறை. சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே அடுத்து அவங்களுடைய ஜெனரேஷன் எல்லாமே வழி வழியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி திமுக அதிமுக வந்து முன்னாடி 1970 60 இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்ட்ராங்காகி படிப்படியாக அது வந்து அதனுடைய வேறு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானுச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இன்னைக்கு வந்து பாஜக இருக்கு தமிழகத்தில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வாக்காளர்கள் அண்ணாமலைக்கு பெரிய சப்போர்ட் வந்து பண்றாங்க. ஒரு பெரிய ஒரு மார்ஜின்ல வந்து நகர்ப்புறங்கள்ல அண்ணாமலைக்கு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் கணபதி ராஜ்குமார் இவங்க நகர்ப்புறங்களில் மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது நகர்ப்புறம். கிராமப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்கு. கிராமப்புறங்களில் பெரிய பெரிய பாட்டி தாத்தா வயசானவங்க இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு டயலாக் என்ன தெரியுமா? எத்தனை வருஷமா வந்து ரெட்டை இலையில போட்டுக்கிருக்கேன், எத்தனை வருஷமா உதயசூரியன்ல போட்டுக்கிருக்கேன், கடந்த 40 வருஷமா 50 வருஷமா 30 வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் வந்து விடுறாங்க.
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சில பேர். அப்போ கிராமப்புறங்களில் பாஜக இன்னும் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதில் இப்போ கிராமப்புறங்கள்லேயே அதிமுக மற்றும் திமுகவுக்கு சரிசமமாக வாக்கு விழுந்தா கூட அண்ணாமலைக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நகர்ப்புறங்களில் அன்இமேஜினபிள் அளவுக்கு அண்ணாமலைக்கு வந்து வாக்குகள் கிடைக்க போகுது. ஆனால் கிராமப்புறங்களில் என்ன சிக்கல் அப்படின்னா அதிமுகவுடைய வாக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அது திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற வாக்காளர்கள் வந்து அப்படியே சொலையா திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க, அதிமுகவுடைய வாக்குகளும் திமுகவுக்கு போயிருச்சு அப்படின்னா தான் ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் இருக்கும் அண்ணாமலைக்கும் கணபதி ராஜ்குமாருக்கும். ஆனால் பாஜகவுடைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அண்ணாமலையுடைய வாலண்டியர்ஸ் கிராமப்புறங்களில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட முடியுது. நகர்ப்புறங்களை விட நகர்ப்புறத்தில் அண்ணாமலைக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஓட் பேஸ் வந்து இருக்கிறதுனால நகர்ப்புறங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை விட கிராமப்புறங்களில் தான் பாஜக அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க கேம்பெயின் அப்போ அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது எலெக்ஷன் ரிசல்ட்டில் எப்படி வந்து எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கிராமப்புறங்களில் அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகிறத பாஜக தடுத்துட்டாங்க அப்படின்னாலும் பாஜகவுக்கு ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை கிராமப்புறங்களை வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னாலும் ஹியூஜ் மார்ஜினில் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிப்பாரு அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு களம் வந்து அண்ணாமலைக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படிங்கிறது ஃபேக்ட்டுங்க. ஏன்னா கோயம்புத்தூர் அண்ணாமலைக்கு பெரிய அட்வான்டேஜ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நகர்ப்புற வாக்காளர்கள் தான் 75% மேல இருக்காங்க. நகர்ப்புற வாக்காளர்களுடைய அதிகப்படியான ஆதரவு பாஜகவுக்கு இருக்கு. இது அண்ணாமலைக்கு பெரிய ஒரு சாதகமாக வந்து பார்க்கப்படுது. தினமலர் அவங்களுடைய வீடியோ முடிக்கும் போதே இதை தான் சொல்றாங்க, நகர்ப்புறத்துல மிகப்பெரிய அளவில் அண்ணாமலை வந்து வாக்குகளை வந்து வாங்குவாரு. யங்ஸ்டர்ஸு, நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், ஃபேமிலி எல்லாமே அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதுவே கிராமப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கை ராமச்சந்திரனுக்கும் வாக்கு இருக்கு, திமுகவுக்கும் வாக்கு இருக்கு, கணபதி ராஜகுமாருக்கும் வாக்கு இருக்கு, சப்போர்ட் இருக்கு, அண்ணாமலைக்கு சப்போர்ட் இருக்கு. அப்ப கிராமப்புறத்துல மும்முனை போட்டி வந்து நிலவுது. நகர்ப்புறத்துல சாலிடா அண்ணாமலை வந்து டேக் ஓவர் வந்து பண்றாரு, அண்ணாமலை வந்து முன்னிலையில வந்து இருக்காரு. அப்ப இது எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கும்போது கோயம்புத்தூர்ல ஒரு காம்படிஷன் டஃப் ஃபைட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எங்களுடைய கணிப்புப்படி அண்ணாமலை எட்ஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தினமலர் கருத்து கணிப்பு முடிவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவு, அந்த கள நிலவரம் குறித்த வீடியோ தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.